எனது சகோதரங்களே, திட்வா புயலின் முடிவின் பின் இலங்கை மக்களின் நிலைமை பற்றி அறிந்து கொள்ளுங்கள். இங்கு நீங்கள் காண்கின்ற காட்சிகள் திட்வா புயலின் பின் ஏற்பட்ட மண் சரிவுகள். இன்னும் பல மண் சரிவுகள் ஏற்பட்டுள்ளது. எங்களுக்கு கிடைக்கப்பெற்ற சில காட்சிகளையே நீங்கள் இங்கு காண்கின்றீர்கள். எனதருமை சகோதரங்களே, இலங்கை மக்களின் நிலைமையை நினைத்து பாருங்கள். சில தொலைபேசி இணைப்புகள் துண்டிக்கப்பட்டுள்ளது. அனர்த்தத்தில் சிக்கி இருப்பவர்களை தொடர்பு கொள்ள முடியாத நிலைமை. அனர்த்தத்தில் சிக்கி இருப்பவர்களுக்கு சரியான உணவுகள் இல்லை. மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. குடிநீர் துண்டிக்கப்பட்டுள்ளது. பல உயிர்களை இழந்துள்ளார்கள். பெற்றோர்கள் பிள்ளைகளையும் பிள்ளைகள் பெற்றோரையும் இழந்துள்ளார்கள். சிலர் தமது சொத்துக்களை இழந்துள்ளார்கள். சிலரை காணவில்லை. அவர்கள் எங்கு இருக்கின்றார்கள் என்றும் தெரியவில்லை. அவர்கள் உயிருடன் இருக்கின்றார்களா என்றும் தெரியவில்லை. சிலர் இடிபாடுகளுக்குள் புதைந்துள்ளார்கள். சிலர் நீரில் மூழ்கியுள்ளார்கள். இலங்கை அரசாங்கம் நாட்டை பழைய நிலைக்கு கொண்டுவர முயற்சியில் ஈடுபட்டுள்ளது. முப்படை வீரர்கள் மற்றும் நாட்டு மக்கள் அனைவரும் மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ளார்கள். வியாபார தளங்கள் மற்றும் வாகனங்கள் முற்றாக அழிந்துள்ளது. இன்னும் சடலங்கள் கிடைத்த வண்ணமே இருக்கு. சிலர் தமது இடங்களுக்கு செல்ல முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறாங்க. என் அருமை சகோதர சகோதரிகளே, இலங்கை நாடு மற்றும் நாட்டு மக்கள் பழைய நிலைக்கு திரும்ப வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள்.